அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் கிருத்திகையும் மூன்றாம் பிறையும் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்கக்கூடிய மாலை பொழுதுல, அதாவது ஒரு ஆறு மணிக்கு மேல முருகனையும் சந்திர பகவானையும் அங்காரகனையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து இந்த பொருளை நிலைவாசலில் நீங்க வச்சீங்க அப்படின்னா பதினாறு செல்வங்களும் தேடி வரும். குடும்பம் மகிழ்ச்சியுடனும் செல்வச் செழிப்புடனும் இருக்கும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர்ல பன்னீர் எடுத்துக்கோங்க. பன்னீர் இல்லாத பட்சத்துல தண்ணீர் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அரை டம்ளர் தண்ணீர், அரை டம்ளர் பன்னீர் எடுத்துக்கோங்க. பன்னீர் முருகனின் அபிஷேகத்திற்குரிய ஒரு முக்கியமான பொருள். இந்த தண்ணீர் கூட நீங்க மூன்று பொருளை சேர்க்கணும். தண்ணீர் வந்து ஒன்றுன்னு வச்சுக்க கூடாது. தண்ணீர் வந்து பொதுவான பொருள். தண்ணீர் அல்லது பன்னீர் பொதுவான பொருள். இதுல சேர்க்க வேண்டிய மூன்று பொருள்ல முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். ஒரு சின்ன சந்தன வெள்ளை ஒன்று முழுசா போடலாம். இல்லை சந்தனம் பொடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சந்தனம் பொடியா போட்டுக்கோங்க. இரண்டாவது விபூதி. தூய்மையின் மிகப்பெரிய அடையாளமாக கருதப்படுறது இந்த விபூதி. வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத உணர்த்துவதும் இந்த விபூதி தான். இந்த விபூதியை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது மஞ்சள் தூள். இது மூன்றையும் நீங்கள் தண்ணீர் அல்லது பன்னீர் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அதில் போட்டு நன்றாக கலந்து நிலைவாசல்ல மாலை ஆறு பத்துக்கு பின்னாடி வச்சிருங்க. நீங்கள் பிறை தரிசனமெல்லாம் பார்த்துட்டு அதை எடுத்து உங்கள் வீட்டை சுற்றி எல்லா பக்கமும் தெளிச்சு விடுங்க. இதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி தோஷங்கள் நிச்சயமாக நீங்கும். பணம் சேர்வதற்கான யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் தான். எங்கள் வீட்டில் பன்னீர் இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக வெறும் சுத்தமான தண்ணீரை பயன்படுத்திக்கலாம், தவறே கிடையாது. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.